நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, நம்ம சேனலில் இனிமேல் பார்த்தீங்கன்னா டெய்லி ரொட்டீன் வீடியோ தான் இனிமேல் வரப்போகுது. ஆமாம் மக்களே, ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் இந்த மாதிரி வீடியோ வரப்போகுது. பார்க்கலாம், அதுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு வீடியோ நிறையா போட்டால் தான் எங்களுக்கு வாட்ச் அவர் ஏறும். அது இல்லாமல் மக்களுக்கு ரொம்ப பிடிக்குதா இல்லையான்னு பார்க்கலான்னு ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ போட போகிறோம். வாங்க, இது பிடிச்சிருக்கா இல்லை லென்த் வீடியோ பிடிச்சிருக்கான்னு பார்க்குறக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி சண்டே ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ண போகிறோன்னா மக்களே, நம்ம குறும்பாளையம் போய் ஆட்டுக்கறி வாங்க போகிறோம் மக்களே. ஒய்ஃபுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணி முடியாமல் இருக்கிறனால எங்கள் ஒய்ஃபு இன்றைக்கி என் கூட வரல. ஏன்னா அவங்க ஆஸ்பத்திரி போய் ஸ்கேன்லாம் பண்ணி, பெரிய ஆஸ்பத்திரி போய் ஸ்கேன்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி போய் ஆப்ரேஷன் பண்ணி இப்போ வீட்டில் தான் இருக்கிறாங்க. அது ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தது வரும். இப்போ இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி டெய்லி ரொட்டீன் வீடியோ பாருங்கள். நான் யா யார் யார் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான், எங்கள் அக்கா பொண்ணு பாருங்கள், எங்கள் அக்கா பொண்ணு, அப்புறம் எங்கள் அக் என்னோடய பையன், அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய பையனும் வர அப்படி மூணு பேர் தான் இன்றைக்கி போகிறோம். அவங்க என் ஒய்ஃபுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி வீட்டில் இருக்கிறனால நாங்கள் மூணு பேர் தான் போகிறோம். வாங்க, முடிஞ்சால் அங்கே போய் காட்டுறேன் உங்களுக்கு, பார்க்கலாம். இதுதான் இன்றைக்கி டெய்லி ரொட்டீன் வீடியோ பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்து அப்படி சின்ன சின்ன வீடியோ வந்துகிட்டே இருக்கும், பாருங்கள். பார்த்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. வாங்க மக்களே, இப்போ நம்ம மட்டன் வாங்க போகலாம். ஓகே, வேறு
ஒன்றரைங்களா?
ஆ ஒன்றரைண்ணா நெஞ்சு இதெல்லாம் சேர்த்து போடணும்.
ஒன்றரை போட்டு நெஞ்சு
தொடங்க
நெஞ்சு தொடங்க ஒன்றரை.
மக்களே, பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம கறி வாங்க வந்திருக்கிறோம். பாருங்கள் பாருங்க மக்களே, இந்த ஆட்டை நான் ஜூம் பண்ணி கா காமிக்கிறேன். வாழை வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன். தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள், இது வெள்ளாடா குறும்பாடா இல்லை செம்பரி ஆடா? பாருங்கள், எனக்கு என்னமோ செம்பரி ஆடு மாதிரி தெரியுது, இல்லை குறும்பாடு மாதிரி தெரியுது. உங்களுக்கு தெரிஞ்சால் அந்த ஆடு ஜூம் பண்ணி காமிச்சும் பாருங்கள் வாழை, நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். ஓகே, இவங்க கடை இன்னொரு கடை இருக்குது, ஆப்போசிட்டில் இருக்குது, அன்றைக்கி உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பையனுங்க எங்கள் அக்கா பொண்ணும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஜூஸ் வாங்கி கொடு, அது வாங்கி கொடு, சர்பத் வாங்கி கொடுனாங்க. ஆனால் நான் இல்லை மக்களே, நொங்கு தான் வாங்கணும்னு சொல்லிட்டு பாருங்கள், நொங்கு தான் வாங்கி ஒரு அஞ்சு நொங்கு வாங்கினேன். அஞ்சு நொங்கு ஐம்பது ரூபானாங்க. நூ பத்து நொங்கு நூறுரூவானாங்க. வாங்கிட்டு ஒரு டம்ளர் ஜூஸ் வாங்கி நான் கொஞ்சம் பையன் கொஞ்சம் குடிச்சிட்டு வந்தோம். பாருங்கள் மக்களே, ஏன்னா நொங்கு மட்டும் வாங்கணும்னு பார்த்துட்டிங்கன்னா நொங்கு தான் ஒரிஜினலாக இருக்கும். தெலுங்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சில இது வந்து கலந்துருவாங்க, சக்கரை தண்ணி கலந்துடுறாங்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. அதனால தான் மக்களே நான் நொங்கு மட்டும் வாங்கிக்கிறது, இது பதனி மட்டும் குடிக்கிறது இல்லை மேக்ஸிமம். ஏன்னா சக்கரை தண்ணி கலந்து வச்சுறாங்க. சில பேர் கலந்துடுறாங்க, எல்லாத்தையும் நான் சொல்லலை, எல்லாத்தையும் நான் சொல்லலை மக்களே, சில பேர் அப்படி பண்ணுறாங்க. வா மக்களே பாருங்க, நானும் பதனி வாங்கி குடிச்சு தான் வந்தேன்.
மக்களே கறி வாங்கிட்டு வந்தாச்சு. ஆமாம் மக்களே, இன்றைக்கி என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்குறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பாருங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம நொங்கு வாங்கிட்டு வந்திருந்தோம். நொங்கு வந்து வெட்டி வாங்கிட்டு வந்துருக்குறோம். அஞ்சு பீஸ் வந்து ஐம்பது, பத்து பீஸு உங்களுக்கு நூறுரூவா. இங்கே பாருங்க. அப்புறம் முலாம்பழம் வாங்கிட்டு வந்தோம். இங்கே பாரு, முலாம்பழம் முலாம்பழம் வாங்கிட்டு வந்துருக்குறோம். ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா, நாலு கிலோ நூறுரூவா. அப்புறம் ஆட்டுக்கறி ஒரு கிலோ ஐநூற்றம்பது ரூபா, ஒன்றரை கிலோ வாங்கியிருக்கிறோம். அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு மல்லி மக்களே, இங்கே பாருங்கள், நாட்டு மல்லி ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தோம். இதை அரைச்சி நாங்கள் ம மல்லித்தூளை வச்சுக்குவோம். அப்புறம் கொஞ்சம் குழம்புக்கு வச்சுக்குவோம், பச்சையாக போடுறதுக்கு குழம்புலையும் போட்டுக்குவோம். நல்லாயிருக்கும், நல்லா மணமாக இருக்குது நாட்டு மல்லி. இது ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபா. இதுதான் மக்களை இன்றைக்கி Sunday special daily routine video. Okay பாருங்கள், எல்லாம் எங்கள் பாப்பா எங்கள் பையன் எல்லாம் போயிட்டு இப்போ தான் வந்து உட்காண்ட்ருக்கோம். ஓகே, இனி அடுத்தது என்னென்ன செய்கிறதுன்னு காட்டுறோம் உங்களுக்கு. ஓகே, இன்றைக்கி என்ன இன்றைக்கி காலையில் நம்மளுக்கு டிஃபனுங்கிறது உப்புமா. இன்றைக்கி காலையில் டிஃபன் நம்மளுக்கு உப்புமா செஞ்சுருக்காங்க. இதுதான் இன்றைக்கி மதியானம் ஆட்டுக்கறி. இதுதான் இன்றைக்கி சின்ன ஒரு ரொட்டீன் வீடியோ. பாருங்கள், பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது என்னென்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே.